ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டீ சாப்பிடலாம். ஓகேங்களா? வாங்க, பால் ஊற்றியாச்சு. அடுத்து அடுப்பும் பற்ற வச்சாச்சு. நல்லா பால் ஹீட் ஆகுது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், அப்படியே சைட்லலாம் அப்படியே லைட்டாக அப்படியே பொங்குற மாதிரி இருக்குது பாருங்களேன், நுர வர மாதிரி. இன்னும் ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷத்தில் பொங்கிரும்னு நினைக்கிறேன்ப்பா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பொங்கி வருது. நம்ம அடுப்பில் டக்குன்னு சிம்மில் வச்சுக்கலாம், ஓகேவா? இங்கே பாருங்கள், பாருங்கள், லைட்டாக பொங்கிடுச்சு. அப்படியே இப்படி எடுத்து ஒரு ஆத்தத்திக்கும். ம், அவ்வளோதாங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், இன்றைக்கி தான் அம்மா வந்து ஜாமான் மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. டாடா டீ கோல்டு இந்த தூள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எப்பொழுதும் இதுதான் வாங்குவாங்க, இப்போ இதை தான் வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த டீ நல்லாயிருக்கும்ப்பா, நீங்கள் குடிச்சு பாருங்களேன். இது இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம், ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், பால் நல்லா கொதியுது, தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்க. அடுத்து பாருங்கள், அந்த டீ தூள் வந்துட்டு இங்கே பாருங்கள் எப்படி தான் இருக்கும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, நம்ம நார்மலாக இந்த த்ரீ ரோசஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைஸாக இருக்கும். இது வந்துட்டு அப்படி இல்லை, இது வந்துட்டு அந்த இலை மாதிரியே இருக்கும். போட்டுக்கலாம், ஓகேவா? இங்கே பாருங்கள், அடுத்து போட்டுட்டு நல்லா நல்லா கலர் கொடுக்கும்ப்பா. இது கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அவ்வளோதான், வச்சாச்சு. நல்லா கொதிட்டோம், ஓகேவா? இங்கே பாருங்கள், நல்லா டீ கொ கொதிஞ்சிட்டு இருக்குது, ஓகேவா? மறுபடியும் நல்லா அப்படி சுற்றி இப்படி அப்படி கலக்கி விடணும். இப்போ புகையாக வருது பாருங்களேன். பாருங்கள், அடுத்து சிம்மில் வச்சுருவேன், அடுத்து அதிகமாக வச்சுடுவேன். நல்லா கொதிஞ்சு பொங்கி வருது பார்த்தீங்களா? அப்போ வந்து டக்குன்னு சிம்மில் வச்சுருவேன். சிம்மில் வச்சோட்டி அந்த பொங்குறத நின்றுட்டு கொதி ஆரம்பிக்கும்.
என்னப்பா டீ போடுறதெல்லாம் வீடியோஸ் போடுறீங்கலாம் கிண்டல் பண்ணாதீங்க. ட டைமுக்கொசரம்ப்பா. ஏன் அது இல்லாமல் ஒரு சிலர் டீ போட தெரியாமலே இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் அந்த வீடியோ. நாங்கள் வந்து இப்படி தப்பா டீ போடுவோம் வீட்டில். ம் ம் இங்கே பாருங்கள், அடுத்து வந்து டீ கொதிஞ்சிட்ருக்கும். ஒரு சிலர் வந்துட்டு இது மாதிரி மட்டும் கொதிய வச்சு டீ தூள் மட்டும் போட்டு கொதிய வச்சுட்டு தனியாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போடுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு டீ கொதிக்கும் போதே இங்கே பாருங்கள் சர்க்கரை போட்டுருவேன். நான் எப்பொழுதும் இப்படி தப்பா போடுவேன், டீ கொதிக்கும் போதே சர்க்கரை போட்டுருவேன். ஏன்னா அந்த சர்க்கரை வந்துட்டு நல்லா டீயில் கொதியணும். எனக்கு அப்படி கொதிஞ்சு போட்டால் தான் பிடிக்கும். எனக்கு தனியாக ஆற்றி குடிச்சோம்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து டீ பிடிக்காது. பாருங்க பொங்கி வருது, டக்குன்னு சிம்மில் வச்சிடணும். அவ்வளோதாங்க, டீ போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிட்டும். பாருங்க, ஸ்லோ ஃப்ளேமில் இல்லாமல் ஹை ஃப்ளேமில் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக அப்படி கொதிக்கிற மாதிரி. ம் வச்சாச்சு. பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். சரிப்பா, அவ்வளோதான். இனி நம்ம டீ குடிக்க போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிய விட்டுட்டு நிப்பாட்டி வடிகட்டிட்டு டம்ளரில் ஊற்றி டீ குடிக்க வேண்டியது தான்.
களத்து
ம்
எங்கடா உனக்கு இந்த பீடி துண்டா கிடைக்குது? எங்க எங்க பீடி துண்டா கிடைக்குது? ம்.
அவ்வளோதான்.